தங்கத்து நாடக பொன்னாடு, தமிழுக்கு உயிர் வளர்த்தது இந்நாடு, தலைவனை காக்க தந்த தாய்நாடு, ஏழு கடலுக்கு அப்பால் உள்ள இத்தாலி நாட்டிலே எந்த ஒரு குறையில்லாமல் கரிகாலன் கரிகாலன் பயன்படுத்தி யாதொரு குறையில்லாமல் ஏற்கனவே.
ஆடா செவிடியா பையன். அம்மா தச்சம் இருந்தா வீட்டுக்கு எடுத்துன்னு போடுவோம். அருவம் அருவம் வந்து நின்னுக்குது. புது வீடு கட்டுறது இருந்தா சொல்லுங்க, பொம்மை என்கிட்ட இருக்குது. நீங்க துட்டு கிட்டலாம் கொடுக்க வேண்டிய வேலை கிடையாது. வீட்டான மட்டும் மண்ணில் கொட்டிக்குங்க. ஒரு சவுக்கு எடுத்து மணியில கூரா சீவிட்ட இதை கொண்டு அங்க நிக்க வச்சு பின்னாடி ஒரு சொறி சொருவி அந்த புது வீட்டுக்கு நேரா அந்த வீட்டுக்கு பூசு வேலை நடக்கலாம் கூட குப்பு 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 குப்புன்னு கிடக்கும். ஏமா வர வச்சுக்கின்னு லோலு போடுற மாதிரி ஊரு ஊராடான்னு ஊருக்குள்ள வந்து வேனை நிக்க வேணான்றான். எங்களை எல்லாரையும் பிடிச்சிக்கின்னு தள்ளிக்கின்னு இறங்குறான். இறங்கினோடனே சின்ன பசங்களை கூப்பிடுறான். நாலாவது படிக்கிற பசங்களை, ஏ பசங்களை கூத்தாடிக்கு எங்க போய் கறி ஆக்குறாங்கன்னு கேட்கறான். அந்த பசங்க சும்மா காமிச்சிட்டு ஊருக்கு முன்னாடி போய் உக்காடுறான். ஏமா வாயால கொடுக்குறாங்க. சின்ன ஏரியா இருந்தாக்கா கையை விட்டு கீசி போடுறான். ஆமா, அவன் எம்மா சாய்ச்சுக்கிறானோ அம்மா அகலத்துக்கு காக்குறான் இலைய. சாம்பார் படுத்து எத்தனை வர்றாங்க, சாப்பாடு பேஷன்ல இருந்து தர்றாங்க. ஏமா கண்ணு நிமிட்டின்னு உக்காந்துக்கிறாமா, வானான்னு சொல்ல மாட்டான். அந்த பேஷன்ல மொத்தம் கொட்டி பிறகு இலை உள்ள விட்டு வச்சு நன்றான். சாம்பார் போடுறாங்க. சாம்பார் வேணாமா, மந்தம் தட்டிங்கம்மா. கோழி கறினாக்கா தெம்பா ஏறி உக்காடுறான் ஆளு. சாப்பிட்டு வரான எவ்வளோ லைட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த லைட்டு வெளிச்சத்துல படுத்தா என்ன, கொட்டாம போய் இருட்டுல படுத்துக்கிறான். ஊருக்காரு கூப்பிடுறாங்க, வா வாத்தியார மணி ஆகி போச்சு, நாடகத்தை ஆரம்பின்றாங்க. நான் பையன் எடுத்துக்கின்னு கொட்டாம பக்கமா வரேன். ஏம்மா இவன் பத்துங்கிறத பார்த்துட்டு நான் என்ன நினைச்சுங்கிறேன், ஓ பனை மரம் வெட்டி போட்டு வச்சுக்கிறான் போல. அம்மா அகத்துக்கு பத்துக்கிறான். அம்மா நான் மேய்ச்சிக்கின்னு உள்ள வரேன். வந்து பூஜை போட்டு விசில் அடிக்கிறேன். ஊருக்கு முன்னாடி வந்து உக்காடுறான். நாங்க போடுற பவுடர் மொத்தம் மூஞ்சில வரி பூசிக்கிறான். மேல ஜாக்கி எடுத்து வந்து பபுனு மேய்ச்சிக்காரன் கேட்கறான், நான் யாரு, நான் எந்த நாடு, என் பேர் என்ன, என் ஊரு என்ன, ஏன் மேல வர நான் உக்கால இவனுக்கு தெரியாது. பபுன் வேஷக்காரன் சொல்லி கொடுத்தா தான் சொல்லணுமா? முந்தா நேரத்தை பாண்டிச்சேரி பக்கத்துல நாடகம் நாடகம் ஆட்டு உக்காந்துன்னு பஸ் ஸ்டாண்ட்ல கணக்கு போட்டுங்கிறான். எல்லாரையும் டீ சாப்பிட சொன்னேன். பதினஞ்சு பேர் டீ சாப்பிட்டுங்கிறாங்க. இவன் ஒண்டி தனி சொல்லி நின்னுங்கிறான். என்னடா வேணும்னு கேட்டா, வாத்தியார வாத்தியார ஒரு ரூபாய் இருந்தா கொடுன்னு கேட்டான். நான் ஏதோ சாக்லேட் வாங்கிறதுக்கு கேட்கறான்னு எடுத்து கொடுத்துட்டேன். ஏம்மா இந்த ஒரு ரூபாய் எடுத்து நம்ம எங்க போறோம்? இவன் எத்தனை கிலோகிரான்னு எடை போறதுக்கு போறான் பொழுது எனக்கு தெரியாது. பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல அஞ்சு அஞ்சு லைட் ஏறுது. அந்த எடை மிஷின் மேல போய் ஏறி நின்னுங்கிறான். எம்மா மிஷினை குமிழ் பண்ணிட்டா. ஐயோ கடைக்காரன் என் கூட சண்டைக்கு வந்துட்டான். யார் என் மிஷின் மேல ஏறி நின்னுதுன்னு கேட்டான். நான் தீர்த்து சொல்லிட்டேன். ஐயா கோவப்படாத, எங்க கட்ட லோடு மறிக்கிற லோலர் ஒண்ணு இருக்குது, அதுதான் ஏறி நின்னு இருக்கான். என்னப்பா ஆச்சுன்னு கேட்டேன். பேருங்க புடுங்கி போய்க்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபைன் கட்டுன்றான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபைன் கட்டி மர நட்டு அங்கிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தவளை குப்பம் நாடகம் பாண்டிச்சேரி பக்கத்துல. வேனு ரிப்பேர் ஆகி போச்சு. சேர ஆட்டோ கூப்பிட்டேன். முதல்ல ஏழு பேரை ஏற்றி அனுப்பிச்சேன். இன்னும் ஏழு பேர் இருக்கிறாங்க. ஆறு பேர் ஏறி உக்காந்துட்டாங்க. ஏழாவது ஆளு இவன் ஏறி உக்காடுறான் சேர ஆட்டோல. ஏமா மூணு டயரை வச்சு போடுவான். ஐயோ உன்னை வச்சுக்கின்னு லோடு போடுற மாதிரி அம்மா உள்ள தர கேன் தண்ணியை மணுங்கத்தாம்மா கரெக்டாக இருக்குது. நாங்கள் சொம்புல ஊற்றி குடிக்கிறோம் அப்படியே நாடுற அம்மா. ஐயோ உன்னை நான் எவ்வளோ வச்சுக்கணும் லோடு போடுறது? போய் பாப்பா என்ன தான் நடக்குதாங்கன்னு கையை வேற வச்சு வச்சுக்கிறானுங்க பயமா. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். உன் பெரிய பத்தி பெருமை எடுத்து சொல்லிட்டேன்
சொல்லிட்டியா? சொல்லிட்டியா? கேட்டாங்களா எல்லாம்?
சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா? சொன்னியா? என்ன சொன்ன? எல்லாம் பெருமையா
உன்னை பத்தி தூக்கிங்கள.
நல்லா பெருமையா வரும்போது பாட்டு ஒண்ணு பாடல, அந்த பாட்டை கொஞ்சம் பாடுவா.
ஆமா.
இந்த பக்கம் நின்று பாடு பட்டுன்னு நல்லா ஸ்டெடியா பக்கத்துல இருந்து யாரும் முட்டு கேட்க பாடு பட்டுன்னு பாட்ட பாடு பாட்ட பாடு பாட்ட பாடு பாட்ட பாடு பாட்ட ஏய் பாடு.
ஹே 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 எப்படியா பையா கம்முங்கடா.
எப்படியா பாடுறா பாடுற பாடு
நான் பாட மாட்டேன். நானு போய் சாப்பிட்டு முத்திரை குத்திக்கினே இருந்தா நான் எப்படி பாடுறேன்? ஹே
எடு எடு பாட்ட
ஹே
எடு பாட்ட
ஹே
எட்ரா பாட்ட ஏ ஏ பேர் சொல்ல போய் என்ன அளவு என்ன? எடு பாட்டு, எடு பாட்ட, எடு எடு பாட்டு, எடு பாட்டு, எடு பாடு.
ஹேய்
இந்த பக்கம் இந்த பக்கம் ராசியில் இப்படி வா. எடு பாட்டு, எடு எடு பாட்டு, பாடு பாடுன்றல.
ஹேய் ஹேய் மாமா பையன்,
பாட்டு பாடினா அதுல ஒரு சுதியோட பாடணும். சுதி மதியில பாட்டு பாடுறீங்க, சுதி மதியில பாட்டு எடு பாட்டு நல்லா ஒய்யா பாடு. ம்
மாமா
என்ன இப்ப என்ன கோணி ஆட்டம் கொக்கு நிக்கிறேன்? எப்படி நேரத்துல இந்த பாட்டு எப்படி பாடணும்? பாட்டு எப்படி பாடணும் தெரியுது? பாடு.
மாமா பையன்,
பள்ளிக்கூடத்துல நிக்கிறேன் நிக்கிறதுக்கு என்ன எப்படி போய் நின்னுங்கிறாங்க? எடு பாட்டு பாட்டுன்னு.
மாமா பையன், உம்மால பார்த்தாலும் பையன் பையன், உங்க கால பார்த்தாலும் பையன், உங்க யால பார்த்தாலும் பையன்.
பயமா பயமா. ம்
ஏய் மாமா பையன், ஒயின் சாப்பு வர சொன்னீங்க, ஓட்ட தாலி அறக்கம் நோண்டி நோண்டி கேட்டுக்கிறாமா.
என்னத்துக்கு?
நான் எப்படிமா பாட்டு பாடுது? இப்போ நான் தமிழ் எனக்கு பாட்டு அர்த்தம் எனக்கு. ஒயின் சாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு குவாட்டத்தை வாங்க சொன்னீங்க, நீ குவாட்டத்தை குடிச்சு புட்டு போட்டு போட்டு அடிக்க மாமா பையன், அட எப்படியா பையன், என்ன தலையில அடிக்கிறதுக்கு எத்தனை வந்து குத்திட்டு போறாரு அவரு. உன்னால அடிக்கிறதுக்கு.
ஏய், என்ன நீ தேவடியா பையனு கேட்கறதுக்கு தான் உனக்கு நானு ஏழு லட்சம் ஏழு லட்சம் ஏழு லட்சம் ஏழு லட்சம் ஏழு லட்சம் என் வீட்டு பணத்தை என்ன தேவடியா பையன் கேட்கற?
ஆ ஆ
சோப்பரா கேப்ப கேப்ப கேப்ப. இத்தாலி நாட்டிலே எந்த ஒரு குறையில்லாமல் கரிகாலன் கரிகால படைதற்கு சீர சிறப்போடு இருந்த என் நாட்டிலே பஞ்ச பட்டினி ஏற்பட்டு விட்டது.
ஆ ஆ ஓஹோ
ஆகையால் அந்த நாட்டில் வந்திருக்கிற நான் வரைக்கும் வரல, என்னுடைய காதலி சித்திரத்தை வந்திருக்கிறேன்.
ஆ இல்லைங்க.
நான் பார்க்கணும்.